நடிகர் ராஜ்கிரண் சில மாதங்களுக்கு முன்னாடி சின்னத்திரை நடிகரான முனிஸ் ராஜா தன்னுடைய வளர்ப்பு மகளான பிரியாவை பணத்துக்காகவும் என் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துறதுக்காகவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சுருந்தாரு. இப்போது அந்த விஷயம் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். சில மாதங்களுக்கு முன்னாடி தாங்க சின்னத்திரை நடிகரான முனிஸ் ராஜா வந்து நடிகர் ராஜ்கிரனுடைய வளர்ப்பு மகளான பிரியாவை காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. ஃபேஸ்புக் மூலமாக தான் இவங்களுக்கு வந்து காதல் வந்து ஏற்பட்டுச்சு. வெவ்வேறு மதம் அப்படிங்கிறதுனால பெற்றோர்கள் வந்து சம்மதம் தெரிவிக்காமல் இருந்தாங்க. சம்மதம் கிடைக்காதனால இவங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு போயிட்டு காதல் திருமணம் வந்து பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்தின் போது எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை வந்து சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்து அவங்களுடைய ரசிகர்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து முனிஸ் ராஜா குடும்பத்தில் வந்து சம்மதம் தெரிவித்து அவங்கள வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இருந்தாலும் ராஜ்கிரண் தரப்பில் இவங்களுடைய திருமணத்தை வந்து ஏற்றுக்கவே இல்லை. முனிஸ் ராஜா வந்து தன்னுடைய வளர்ப்பு மகளை நகை மற்றும் பணத்துக்காக திருமணம் பண்ணிக்கிட்டாரு. எனக்கும் என்னுடைய வளர்ப்பு மகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. என்னுடைய பெயரை அவங்க வந்து பயன்படுத்தினாங்கன்னா கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். இப்போ பிரியா வந்து தன்னுடைய அம்மா கிட்ட வந்து எனக்கு சேர வேண்டிய நகைகளை வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதனால் கடுப்பான பிரியாவுடைய அம்மா வந்து முனிஸ் ராஜா, பிரியா, முனிஸ் ராஜாவுடைய குடும்பத்தின் மீது புகார் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த புகாரில் வீட்டில் இருந்த 17 சவரன் நகை மற்றும் குடும்ப தாலி மற்றும் பணம் இதெல்லாம் பிரியா வந்து கல்யாணத்தின் போது எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்து கொடுத்துருக்காங்க. இளங்கோவன் மற்றும் பத்மஜோதியோடைய தம்பதிக்கு பிறந்த குழந்தை தாங்க பிரியா. 2014வது வருஷம் நடிகர் ராஜ்கிரண் வந்து பத்மஜோதியை ரெண்டாவதாக திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இதன் மூலம் பிரியா வந்து ராஜ்கிரனுடைய வளர்ப்பு மகள் அப்படிங்கிறது உறுதியாகிடுச்சு. தன்னுடைய மகள் போல தான் வளர்த்து வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் பிரியா வந்து ரெண்டு பேரையுமே எதிர்த்து காதல் திருமணம் வந்து பண்ணிக்கிட்டாங்க. ராஜ்கிரனுடைய மனைவியான பத்மஜோதி வந்து கொடுத்த புகாரின் அடிப்படையில் முனிஸ் ராஜாவையும் பிரியாவையும் விசாரணைக்காக அழைச்சிருக்காங்க. விசாரணைக்கு பின் பிரியா வந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னுடைய அப்பா இளங்கோவன் மற்றும் பாட்டி எனக்கு வந்து 40 சவரன் நகைகளை வந்து கொடுத்துருந்தாங்க. ராஜ்கிரனோடு என்னோட அம்மா வந்து சேர்ந்து வரும்போது அதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது வரைக்கும் அவங்க வந்து எனக்கு தரவே இல்லை. தனக்கு வந்து 37 வயசு வர்ற வரைக்கும் அவங்க வந்து திருமணம் பண்ணி வைக்காமல் ஒரு வீட்டு வேலைக்காரி மாதிரி தான் என்னை வந்து நடத்துனாங்க. எனக்கு சேர வேண்டிய நகை பணம் எல்லாத்தையுமே என்கிட்ட கொடுத்துருங்க, எங்களை வந்து நிம்மதியாக வாழ விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கண் கலங்கி இந்த பேட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த விஷயம் வந்து சமூக வலைதளங்களில் செம வைரலாக போயிட்டுருக்கு.